ஓம் சாய், ஓம் சரவணபவ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். பக்தி என்ற 3 எழுத்தை நாம் கொடுத்தால் அற்புதம் என்ற 5 எழுத்தை இறைவன் நமக்கு கொடுப்பார். வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன வழிபாடு, ஆனால் பெரிய அதிசயம் நடந்ததுங்க. கேளக்கிய சித்தர் ஐயா நிறைய பேருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. அதே போல் எனக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த மாதிரி வகையால் காட்சி கொடுத்துருக்காருன்றதை இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தடவை எங்கள் அக்கா வீட்டில் நான் தங்கி இருந்தேங்க. முதல் தடவையாக அப்போ தான் கேளக்கிய சித்தர் ஐயாவுடைய வீடியோ என்னுடைய கண்ணில் பட்டது. நானும் பார்க்க ஆரம்பித்தேன். அதில் சொல்லியிருந்தாங்க, ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமோகன்னு சொல்லுங்க, உங்கள் கண்களுக்கு சில பூச்சிகள் வண்டுகள் எல்லாமே தென்படும் அப்படின்னு போட்டிருந்தது. பட்டாம்பூச்சியும் சொல்லியிருந்தாங்க. தூங்கும் போகும் முன்னாடி எனக்கு ஞாபகம் வந்தது, நம்மளும் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்ல ஆரம்பித்தேன். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு நான் தூங்கிட்டேங்க. அடுத்த நாள் மாலை ஒரு 6 மணி இருக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வாசல் பக்கம் இருந்து ஏதோ ஒரு பெரிய பூச்சி வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. சத்தம் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப படபட படபடன்ட்டு அடிச்சிக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்பவே பயந்துட்டேன் நான். ஏன்னா பூச்சி வந்து ரொம்ப பெரிய சைஸில் இருந்தது. ரொம்பவே பயந்துட்டேன். பக்கத்தில் ஒரு பெரிய பலகை இருந்தது. அதை எடுத்து நான் வெளியே துரத்த ஆரம்பிச்சிட்டேன் நான். ஏன்னா ரொம்பவே பயந்துட்டேன். பொறுமையாக போய் வெளியே எட்டி பார்த்தேன் போயிடுச்சான்ட்டு. ஆனால் இல்லைங்க, பெரிய ஷாக் கொடுத்தது எனக்கு. ஜன்னல் கம்பி மேலே வந்து நின்றுட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தா ரொம்ப பெரிய பட்டர்ஃப்ளைங்க. ஆனால் அந்த பட்டாம்பூச்சி வெளியே போகிற மாதிரியே இல்லைங்க. அது பாட்டுன்னு நின்றுட்டு என்னை பார்த்துட்டே இருந்தது. அப்போவும் என் மைண்டுக்கு எதுவுமே தோணலை. திரும்பவும் நான் என்ன பண்ணேன்னா துரத்த ஆரம்பித்தேன். ஏன்னா ஃபேன் ஓடிட்டு இருந்தது, அதனால் துரத்தி விட்டுட்டேன். அப்போ எங்கள் அக்கா வந்து ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்தினாங்க. நீ நேற்று வந்து சித்தரை பற்றி சொல்லிட்டு இருந்தல்ல, ஒருவேளை அவராக இருப்பாரோ அப்படின்னு சொன்ன பிறகு தான் எனக்கு ஞாபகமே வந்தது. அச்சோ, பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு ரொம்ப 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 வருத்தமாகிடுச்சு எனக்கு. உடனே மனசுக்குள்ளே நான் பெரிய மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அதோடு எனக்கு வந்து ரொம்பவே கில்ட்னஸ் அதிகமாகிடுச்சு. 1 வீக் கழித்து நான் என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டேங்க. அந்த பட்டர்ஃப்ளை அங்கே வந்ததை பற்றி நான் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். கேளக்கிய சித்தர் ஐயா கிட்ட மனதார ஒரு கோரிக்கையை முன்னு வச்சேன். அது என்னன்னா, நான் அங்கே பார்த்த பட்டர்ஃப்ளை என் வீட்டில் நான் பார்க்க முடியுமா? ஏன்னா இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆகி வந்து என் வீட்டுக்குள்ளே நான் ஒரு பட்டர்ஃப்ளை கூட நான் பார்த்ததில்லை, வந்ததும் கிடையாது. சரி, டெரஸில் என்னை பார்க்க வைப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சேன். அடுத்த நாள் மத்தியானம் என் கணவர்கிட்ட நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். எனக்கு முன்னாடி தண்ணீர் பாட்டில் இருந்தது. கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பாட்டில் மேலே பட்டர்ஃப்ளை வந்து நின்றுச்சுங்க. எனக்கு சட்டுன்னு புரிஞ்சுது, கேளக்கிய சித்தர் ஐயா தான் நம்ம கேட்ட உடனே நம்மளுக்கு காட்சி கொடுத்துருக்காரு. நான் ரொம்பவே சந்தோஷமா நான் ரொம்பவே ஷாக் ஆயிட்டேங்க. ஏன்னா ஒரு சித்தர் வந்து நம்ம கேட்ட உடனே நம்மளுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்காரு, அவர் வந்து காட்சி அளிச்சிருக்காருன்றது சாதாரணமான விஷயமே கிடையவே கிடையாது. நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல எனக்கு வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி தான் கண்ணில் தெரிஞ்சுதுன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு 2 தடவையும் ப்ரௌன் கலர் பட்டாம்பூச்சி தான் நான் பார்த்தேன். எனக்கு வெள்ளை கலர் பட்டாம்பூச்சியில் நீங்கள் காட்சி அளிப்பீங்களான்னு திரும்ப அவரை நான் கேள்வி எழுப்பினேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இது எல்லாமே அடுத்த அடுத்த நாள் நான் கேட்ட கேள்விக்கான பதில் அவர் கொடுத்தது. அடுத்த நாள் எனக்கு வீட்டில் நிறைய வேலை, பூஜை ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு நான் அப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன். பூஜை ரூம் ஸ்க்ரீனில் ஏதோ குட்டியாக அப்படி பறந்துட்டு இருந்த மாதிரி என் கண்ணுக்கு பட்டது. கிட்ட போய் பார்த்தேங்க, ஒரு அழகான குட்டி வெள்ளை பட்டாம்பூச்சி. செம்மையாக ஷாக் ஆயிட்டேன். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு பார்த்த உடனே. ஐயன் நான் கேட்ட கேள்விக்கு அழகாக எனக்கு பட்டாம்பூச்சி மூலயமா எனக்கு காட்சி கொடுத்துருக்காருன்னு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த வீடியோ தான். சத்தியமாக சொல்கிறேங்க, இது வரைக்கும் என் வீட்டுக்குள்ளே நான் ஒரு பட்டாம்பூச்சி கூட நான் பார்த்ததே இல்லை. ஆனால் எனக்கு 2 தடவை வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து காட்சி கொடுத்தாரு. நான் அவரை முறைப்படி கூட நான் வந்து வேண்டவே இல்லைங்க. நான் மனசுக்குள்ளே நினைக்கிறது எல்லாமே அவருக்கு எப்படி கேட்டிருக்கோம். என் வாழ்க்கையில் முதல் தடவையாக இப்படி ஒரு அற்புத காட்சியை என் கண்ணால் நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டவங்க. அன்னைக்கு என்ன நாள் தெரியுங்களா? நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு கார்த்திகை தீபங்க. உண்மையாகவே சித்தர் ஐயாவுக்கும் முருகருக்கும் பெரிய கனெக்ஷன் இருக்குன்னு அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். கேளக்கிய சித்தர் ஐயாவை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தின ஆத்மகுரு அசோக் சாருக்கு மிக்க நன்றி. கேளக்கிய சித்தர் ஐயாவுக்கு கோயிலும் கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் போகணுன்ற ஆசையோடு இருக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.